அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் varahi அன்னையோட அருள் கிடைக்க, varahi அன்னை எப்போதுமே உங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்க, varahi அன்னை எப்போதுமே உங்கள் கூடவே இருப்பதற்காக இந்த ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னால் போதும், எப்போதுமே உங்கள் கூட தான் இருப்பாங்க. நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவாங்க varahi அன்னை. இந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். இது எப்போதெல்லாம் சொல்ல வேண்டும், எந்த நேரத்தில் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். varahi அன்னை வந்து வழிபாடு செய்யும் பக்தர்கள் ஏராளமானவர் இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு சில பேரால் இன்னமும் வழிபட முடியலை. அப்படி இருப்பவர்கள் கூட இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னால் போதும். இந்த வார்த்தை சொல்வதற்கு நம்ம varahi அன்னையை வழிபாடு செஞ்சால் தான் சொல்லணும் அப்படிங்கிறது இல்லை. எந்த நேரம் வேண்டுமானாலும் இந்த வார்த்தையை சொல்லலாம். varahi அன்னை நமக்கு அடுத்த நொடி நம்மக்கிட்ட வந்துடுவாங்க. மிகவும் பவர்ஃபுல்லான வார்த்தை தான் இந்த வார்த்தை. varahi அம்மனுடைய முக்கியமான இன்னொரு பெயர் கூட சொல்லலாம். varahi அன்னை அருள் கிடைக்க வேண்டும் அப்படின்னா அந்த தாயோட நாமத்தை சொன்னாலே அவங்களுடைய அருள் எல்லோருக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். அவங்களுடைய மந்திரத்தை நம்ம சொல்லும்போது அவங்களுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே உணர்ந்திருப்பீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா varahi அன்னை வழிபாடு செய்து அவங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை அனுபவித்து நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்லேயே நிறைய சொல்லியிருந்தீங்க. என்னுடைய பழைய பதிவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அனுபவத்தெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிறைய அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு கமெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்காதவங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக புரிஞ்சிருக்கும் varahi அம்மனுடைய சக்தி என்ன அப்படின்னு. அவங்க பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடியவள், பாதுகாப்பாக இருக்கக்கூடியவள். varahi அன்னை பார்த்தீங்கன்னா வெற்றியை தரக்கூடியவள். வராகினாலே வெற்றி தான். வெற்றி வாகை நமக்கு சூடுவாங்க. தொட்டதெல்லாம் நமக்கு வெற்றியாகும். varahi அன்னை வழிபாடு செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் வந்து வசதியும் இருக்கும், வாழ்க்கையில் வெற்றியும் இருக்கும். அவங்கள யாரும் அசைக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சக்தியாக இருப்பாங்க. varahi அன்னை பக்தர்களை வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் நெருங்கக்கூட முடியாது. ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் அவங்களே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட யாரும் தேவையில்லாமல் சீண்ட முடியாது. அப்படிப்பட்ட சக்தி varahi பக்தர்களுக்கும் இருக்கும். varahi அன்னைக்கு மட்டும் கிடையாது, varahi வழிபாடு செய்கிற பக்தர்களுக்கும் அந்த அளவுக்கு சக்தி இருக்கும். varahi அன்னை வழிபாடு செய்ய முடியல, அவங்கள பூஜிக்க முடியல, அவங்களுக்குன்னு விளக்கேற்ற முடியல அப்படின்னு நினச்சி கூட யாரும் கவலைப்பட வேண்டும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. varahi அன்னையோட நாமத்தை சொன்னாலே போதும், மனதார அவங்கக்கிட்ட வேண்டிக்கிட்டாலே போதும், அவங்க நமக்கு எல்லா அருளும் நமக்கு தருவாங்க. அதே போல தான் varahi அன்னையோட இன்னொரு பெயரான இந்த வார்த்தையை நமக்கு சொன்னால் போதும், நமக்கு அளவு கடந்த வெற்றியும் அளவு கடந்த பாதுகாப்பும் ஓடோடி வந்து நமக்கு கொடுப்பாங்க. வெற்றி நமக்கு எந்த நேரம் நம்ம கூட தான் இருக்கணும் அப்படின்னா இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். இந்த வார்த்தை சொல்வதற்கு நமக்கு நேரம் காலம் எதுவுமே பார்க்க தேவையில்லை. காலை எழுந்தவுடன் சொல்லலாம், தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லலாம், நினைத்த நேரம் சொல்லலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சால் தெரிஞ்ச உடனே சொல்லலாம். உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை டக்குன்னு வரப்போகுது அப்படின்னா இந்த வார்த்தையை சொல்லும்போது எல்லாம் அமைதியாகும். உங்களுக்கு சுற்றி உங்களுக்கு அந்த இடத்துல பாதுகாப்பு வேணும் அப்படி நினைக்கும் போது இந்த வார்த்தையை சொல்லலாம். எந்த நேரம் வேண்டுமானாலும் சொல்லலாம். இதற்கு இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், அந்த நேரத்தில் தான் சொல்லணும், இந்த நேரத்தில் தான் சொல்லணும் அப்படிங்கிற கணக்கே இல்லை. Varahi அம்மனுடைய நாமம் எப்படி நம்ம எந்த நேரம் வேண்டுமானாலும் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வார்த்தையும் Varahi அம்மனுடைய வார்த்தையும் சொல்லலாம். இது என்ன வார்த்தையாக இருக்கும் அப்படின்னா Varahi அம்மனுக்கு இன்னொரு வார்த்தையான அபராஜிதா அப்படிங்கிற வார்த்தை தான். இந்த அபராஜிதா வார்த்தைங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். சொல்லி பாருங்கள். இந்த பதிவு பார்த்த உடனே நீங்கள் சொல்லி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வார்த்தை வந்து நீங்கள் சொல்ல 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 உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வெற்றி கிடைக்கும். நீங்கள் நினச்சது நினைத்த மாதிரியே உங்களுக்கு வந்து செயல்படும். ஒரு பாதுகாப்பு கவசமாக உங்களுக்கு இந்த வார்த்தை இருக்கும். சொல்லிகிட்டே இருங்க. உங்களுக்கு எந்த நேரம்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த நேரம்லாம் சொல்லுங்கள். இப்போ வேலை பார்த்துட்ருக்கிறீங்களா அந்த நேரத்துலையும் சொல்லுங்கள். இப்போ வேலைக்கு போகிறீங்களா, உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை எங்கேயாவது போகிறீங்க, இப்போ பக்கத்தில் இருக்கிற கடைக்கே போகிறீங்க அப்படின்னா ஒரு ரோடு கிராஸ் பண்ணணும் அந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கூட வீட்டை விட்டு போகும்போது அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு போங்க. தாய் வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக வந்துகிட்டே தான் இருப்பாங்க. உங்களுக்கு எந்த பயமும் தேவையில்லை. இந்த அபராஜிதா வார்த்தை வந்து உங்களை பயத்தை போக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும், பாதுகாப்பு இருக்கும். Varahi கூடவே இருப்பாங்க. இந்த வார்த்தை சொன்னால் போதும். கட்டாயமாக எல்லாருமே செய்யுங்க. இதுக்கு நீங்கள் வந்து பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருந்தால் கூட போதும். விளக்கு ஏற்ற முடியாதவர்கள் கூட இந்த வார்த்தையை சொல்லுங்கள். எந்த நாள் எந்த நேரம் எதுவுமே பார்க்க தேவையில்லை. எல்லா நேரமே நல்ல நேரமாக நினைத்து எல்லா நேரத்தையும் நீங்கள் சொல்லலாம். நடுச்சாமத்தில் ரெண்டு மணிக்கு எந்திக்கிறீங்களா, ஒரு பயமாக இருக்கா, ஏதாவது கனவு கெட்ட கனவு கண்டுட்டு நீங்கள் எந்திக்கிறீங்களா அப்படின்னா கூட Varahi அம்மனை நினச்சிட்டு இந்த வார்த்தையை சொன்னால் போதும். உங்களுக்கு எந்த கெட்ட கனவும் வராது. எப்போ வேண்டுமானாலும் இதை சொல்லலாம். பூஜை பண்ணும்போதும் சொல்லலாமானா தாராளமாக சொல்லலாம். இப்போ நீங்கள் Varahi வழிபாடு செய்யும் பக்தர்கள் ஏராளமானவர் இருக்கிறீங்க இல்லையா, நீங்கள் வந்து விளக்கேற்றி வைத்துட்டு சொல்லலாமானா தாராளமாக சொல்லலாம். எந்த நேரமும் சொல்லலாம், விளக்கேற்றாமலும் சொல்லலாம், எப்போதும் வேண்டாமல் வேண்டுமானாலும் சொல்லலாம். இந்த வார்த்தை உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும், வெற்றியை கொடுக்கும், பயத்தை போக்கும், எதிரி தொல்லை நீங்கும். யாராவது வேண்டாதவர்களை நீங்கள் சந்திக்கிற நேரம் வருது, அதாவது எதிர்பாராமல் அவங்கள சந்திக்கிறீங்க, அவங்களால உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிறது தோன்றுறது அப்படின்னா அந்த வார்த்தையை உங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. அபராஜிதா அபராஜிதா அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருங்க. உங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லுங்க போதும். அது உங்களுக்கு அப்படியே ஒரு கோபத்தை குறைக்கும். அந்த இடத்துல பிரச்சனை வரவிடாமல் உங்களை பாதுகாப்பாக வச்சுக்கும். உங்களுக்கு யார் மூலமாக பிரச்சனை வருதுன்னா அவங்க சந்தமாயிருவாங்க. இந்த வார்த்தையை நீங்கள் அந்த நேரத்தில் சொல்லும்போது ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நிறைய பேர் இந்த வார்த்தையை சொல்லி நிறைய பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால் சொல்லி பாருங்கள். உங்களுக்கு எந்த நேரம்லாம் அதிகமாக கோபம் வருதோ, எந்த நேரம்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனை வரும் அப்படிங்கிறது தோணுதோ, எந்த நேரம்லாம் நீங்கள் எரிச்சல் படுறீங்களோ, எந்த நேரம்லாம் டென்ஷன் ஆகுறீங்களோ, எந்த நேரமெல்லாம் உங்களுக்கு தூக்கம் வராமல் டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கீங்களோ, எந்த நேரமெல்லாம் உங்களுக்கு நிம்மதியே இல்லை அப்படிங்கிற நினைக்க தோணுதோ அந்த நேரம் ஃபுல்லாக அந்த வார்த்தையை சொல்லிகிட்டே இருங்க.
உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும், மன அமைதி கிடைக்கும், மன மகிழ்ச்சி கிடைக்கும். யாராலையும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரவிடாமல் இந்த வார்த்தை உங்களை பாதுகாப்பாக வச்சுக்கும். அபராஜிதா வார்த்தை அளவு கடந்த வெற்றியும் அபரிதமான வெற்றியும் உங்களுக்கு கொடுக்கும். நம்பிக்கையுடன் இருங்க. varahi amman சொல்லவே தேவையில்லை, நான் சொல்லணும் அப்படிங்கிறது உங்களுக்கு அவசியம் இல்லை. என்னோடய சப்ஸ்கிரைபர்கள் எல்லாருமே நீங்கள் உணர்ந்திருக்கீங்க, varahi அன்னை அருளை வந்து உணர்ந்திருக்கீங்க. நீங்கள் சொல்லி தான் நான் நிறைய கற்றுக்கிட்டு இருந்தேன். ஸோ அதனால் நான் வந்து சொல்லணும் அப்படிங்கிறது இல்லை. உங்களுக்கு சொல்ல வேண்டிய தகவல் ஒரு சில தகவல் இன்னமும் நிறையா இருக்கின்றது. எல்லாமே நீ நம்ம அடுத்தடுத்து வீடியோவில் பார்க்கலாம். நம்ம நீ பழையபடி நம்ம வந்து எல்லா பதிவும் கண்டினியூ பண்ணலாம். கொஞ்ச நாள் கேப்பு விழுந்துருச்சு, அது உங்களுக்கே தெரியும். சரியாக வந்து பதிவு போட முடியல, ஒரு சில காரணத்தால் தான் போட முடியல. அது எல்லாம் சரியாயிட்டு இன்னும் நான் ரெகுலராக வந்து ஒரு நாளைக்கு எப்பயும் போல் ரெண்டு வீடியோ மூணு வீடியோ வந்து நீ தொடர்ந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். இனிமே தான் சொல்வதற்கும் நமக்கு நிறையா இருக்கின்றது பேசுவதற்கு. ஏன்னா அந்தளவுக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து டாபிக் இருக்குது, ஆனால் பேசுகிறதுக்கு முடியல. இப்போ ஒரு மூன்று மாதமாகவே பார்த்தீங்கன்னா varahi amman வீடியோ ரொம்ப கம்மி. panchami வீடியோ மட்டும்தான் நான் போட்டிருப்பேன், மற்றபடி போட முடியல. இனிமேல் நம்ம வந்து ரெகுலராக பார்ப்போம். எல்லாமே நமக்கு சரியாயிடுச்சு. ஸோ நம்ம வந்து திரும்பவும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் கண்டினியூவாக varahi அம்மனுடைய சுவாரஸ்யமான தகவல் பார்த்துட்டே இருக்கலாம். நிறைய பேருக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிற கவலைகள்னு இருந்துச்சு. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்ட்டு. எல்லாம் சரியாக போயிடுச்சு. ரொம்ப நன்றி எல்லாருமே என்னை என்னை நினச்சி கவலைப்பட்ட எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றிகள் கோடி. மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.